நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தொகுதி தர்மபுரி சட்டமன்ற தொகுதி. கடையெழு வள்ளல்கள்ல ஒருவரான மன்னன் அதியமான் ஆட்சி செய்த தர்மபுரியில பல வரலாற்று சிறப்புமிக்க அடையாளங்கள் இருக்கு. ஆனாலும் தமிழகத்துல பின்தங்கிய மாவட்டங்கள்ல ஒன்னாதான் தர்மபுரி இருக்கு. விவசாயம்தான் இங்க பிரதான தொழில். கரும்பு, நிலக்கடலை, மரவள்ளி பயிர்கள் பெருமளவுல சாகுபடி செய்யப்படுது. நிலமே இல்லாத கூலி தொழிலாளர்கள் இருக்கிற பகுதியா தர்மபுரி இருக்கு. மாம்பழம், பூக்கள் உற்பத்தி, காய்கறி உற்பத்தி இங்க ரொம்பவே ஃபேமஸ். விவசாய தொழில்களும் வர்த்தகங்களும் அதிகமா இருக்கிற இந்த தொகுதியில அரசியல் களம் எப்படி இருக்கு வாங்க பார்க்கலாம். இந்த தொகுதியில முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், வன்னியர்கள் மற்றும் ஆதி திராவிடர்கள் சமூகத்தை சேர்ந்த மக்கள் இருக்காங்க. இதுவரைக்கும் பதினாறு தடவை தேர்தல் நடந்திருக்கு. இதுல அதிமுக ஒரு முறையும், திமுக ஆறு முறையும், காங்கிரஸ் இரண்டு முறையும், பாமக இரண்டு முறையும், தேமுதிக ஒரு முறையும் வெற்றி பெற்று இருக்காங்க. ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தர்மபுரி சட்டமன்ற தொகுதி பின்தங்கிய தொகுதியா தான் இருக்கு. எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களும் இந்த தொகுதியில முழுமையா செயல்படுத்தப்படவே இல்லை. இந்த தொகுதியோட எம்எல்ஏ பாமகவை சேர்ந்த வெங்கடேஸ்வரன். இவர் தொகுதிக்காக என்ன பண்ணியிருக்காரு வாங்க பார்க்கலாம். தர்மபுரி தொகுதி இவ்ளோ பின்தங்கிய தொகுதியா இருக்கேன்னு எந்த வருத்தமும் இல்ல அவருக்கு. தொகுதி பக்கம் வரதே இல்ல. அதிமுகவோட கூட்டணி இருந்தப்போ நிறைய வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனா அதுக்கப்புறமா எந்தவித திட்டங்களும் செயல்படுத்தப்படவே இல்ல. மொத்தமா சொல்லணும்னா இந்த தொகுதி மக்களோட நலன்ல ஆளும் அரசுக்கோ பாமகவுக்கோ எந்த அக்கறையுமே இல்ல. தர்மபுரி மாவட்டத்திற்கு ஒரே ஒரு திட்டமான ஒகேனக்கல் உபரி நீர் திட்டத்தை மட்டும் கொண்டு வந்தாலே போதும், மாவட்டத்தோட குடிநீர் பிரச்சனை சரியாகிடும். ஆனா அது இன்னும் அப்படியே கிடப்புல கிடக்கு. நெல் விளைச்சல் பகுதி என்பதால நிரந்தர கொள்முதல் நிலையங்களை அமைக்க வேண்டும். ஏரிகள், நீர்வரத்து கால்வாய்கள் நீண்ட காலமாக தூர்வாரப்படாமலே இருக்கு. எனவே அதையெல்லாம் தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மாதிரியான கோரிக்கைகளை மக்கள் முன்வைக்கிறாங்க. வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இந்த தொகுதியில யாரு வெற்றி பெறுவான்னு கமெண்ட் பண்ணுங்க.